ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து வெண்புள்ளி பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெண்புள்ளி அப்படின்றது வந்து நம்ம இங்கிலீஷில் லியூகோடர்மா vitiligo அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து ஸ்கின்னோட கலர் லாஸ் ஆகுது. அதாவது கலர் வந்து போயிட்டு நார்மல் கலர் போயிட்டு ஒயிட் கலரில் வரும். ஆனால் லியூகோடர்மா வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து சும்மா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கும். ஆனால் விட்டிலிகோன்றது அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம ஏதாவது எண்ணெய் பட்டிருக்கோம், இல்லாட்டினா அடிபட்டிருக்கோம், அந்த இடத்துல வந்து ஒரு பேச்சஸ் மாதிரி வருது இல்லை, அதையும் வந்து லியூகோடர்மான்னு சொல்லுவோம். ஆனால் இது சாதாரணமாகவே ஸ்கின்னோடைய மெலனின் பிக்மெண்ட்டு போயிட்டு ஸ்கின்னு பூரா அப்படியே பரவ ஆரம்பிக்கிறது வந்து vitiligo அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா, இந்த vitiligo அப்படின்றது வந்து auto immune disease. Auto immune டிசீஸ்ன்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடம்புலையே வந்து நம்ம செல்ஸை வந்து நம்ம உடம்பே வந்து அழிக்கும் சில செல்ஸ். அந்த செல்ஸை அழியறதுனால நம்மளுக்கு அந்த pigmentation வரும். அதுதான் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்கிறது. நம்மளுடைய இம்யூனிட்டி கம்மியாக கம்மியாக, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் போது என்ன ஆகும்னா, நம்ம செல்ஸே வந்து நம்ம உடம்பே நம்ம செல்ஸை வந்து அழிக்க ஆரம்பிக்கும். அப்படி அழிக்கும் போது வர்றது தான் வந்து இந்த vitiligo. ஸோ நம்ம வந்து அது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தணும் அப்படின்னாலே வந்து இது வந்து மோஸ்ட்டாக வந்து சரியாகும். அதுவே ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். ரொம்ப முத்தின ஸ்டேஜ்னா செல்ஸ் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடும், செல்ஸ் ஃபுல்லாகவே அழிஞ்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த செல்ஸ் எல்லாத்தையும் திருப்பி புதுப்பிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை ஈஸியாகவே சரி பண்ணிடலாம். இன்னொன்று என்னென்னா, இது எங்கே வேணால் வரும் பாடியில், அந்த மாதிரி இருக்கிறது vitiligo அப்படின்னு சொல்லுவோம். சில பேருக்கு நரம்பு ப்ராப்ளம்னாலையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் கம்மியாயிட்டே வரும். ஸோ அதனாலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்து சின்ன வயசுலேயே வந்து தலைமுடியெல்லாம் வந்து நரைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி நரைக்கும் போது என்னென்னா நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் கம்மியாயிட்டே இருக்கும்போது அந்த செல்ஸ் எல்லாமே அழிய ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி இந்த vitiligo வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்மளுக்கு இம்யூனிட்டி வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி நம்ம ஃபுட்ஸையும் எடுத்துக்கணும், மெடிசன்ஸையும் எடுத்துக்கணும். ஃபுட்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள், கீரை வகைகள், சூப் வகைகள் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கணும். அதே மாதிரி மெடிசன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல்லிக்காய் லேகியம், அது வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி அதிகப்படுத்தும். ஸோ அதனால் நெல்லிக்காய் லேகியம் இல்லை நெல்லிக்காய் பவுடராக கூட எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பரங்கிப்பட்டை, ஏன்னா இது ஸ்கின் வந்து நம்மளுக்கு புத்துணர்ச்சி பெறறதுக்காக பரங்கிப்பட்டை, நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு மோஸ்ட்டாக எடுக்கிறது எல்லாமே பரங்கிப்பட்டை எடுப்போம். அது கூட சிவனார் அமிர்தம் சேர்த்து சாப்பிடணும். இல்லாட்டினா சிவனார் வேம்பு சூரணம், அது வந்து அதுவும் என்னன்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி தான். இந்த நோய் வந்து இந்த செல்ஸ் எல்லாத்தையும் அழிக்குது இல்லை, அதை வந்து தடுக்கிற சக்தி வந்து அந்த சிவனார் வேம்புக்கு இருக்குது. ஸோ அதனால சிவனார் வேம்பு சூரணமும் எடுத்துக்கலாம். அது கூட இந்த பரங்கிப்பட்டை கூட சேர்த்து சிவனார் அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதுவும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து பலகரை பருப்பம் சேர்த்து கொடுப்போம். அது வந்து அவங்களுடைய உடம்பு கண்டிஷனை பொறுத்து இருக்கு. இது வந்து எல்லாருமே எல்லாத்தையும் வந்து நம்ம சாப்பிட முடியாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால் இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்காக நீங்கள் வந்து ஃபுட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அந்த ஃபுட்ஸ் எந்தெந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி அதிகமாகுதோ, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான ஃபுட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அது கூட நெல்லிக்காய் லேகியம் சேர்த்து எடுக்கலாம். ஆனால் மீதி இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு அவங்களுக்கு வந்து என்னென்ன கொடுக்கணும், அவங்களுக்கு இன்னும் தைராய்டு இஷ்யூஸ் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது சுகர் பிரச்சனை இருக்கா, அதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தான் மெடிசன்ஸ் தர முடியும். எக்ஸ்டர்னல் வெளிப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது ஆயில் தைலங்கள் இருக்கும்ல, அதுன்னு பார்த்தீங்கன்னா சிரட்டை தைலம் யூஸ் பண்ணலாம், புங்கன் தைலம் யூஸ் பண்ணலாம். அதில் மோஸ்ட்டாக வந்து சிரட்டை தைலம் வந்து தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, நம்ம ஸ்கின்னை எப்பயுமே சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு டெய்லி வந்து நார்மலாக நம்ம தேங்காய் எண்ணெயே வந்து தடவிட்டு வந்தோம்னாலே ஸ்கின்னு வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஆனால் மெலனின் பிக்மெண்ட், அதாவது இந்த கலர் ஏஜென்ட், கலர் பிக்மெண்ட் வந்து நம்ம உடம்புல இருக்கும், அது வந்து குறைபடுறதுனால இருக்குது அப்படின்னா அது வந்து விட்டமின் டி கம்மியாக இருக்கிறதுனால தான் வரும். ஸோ சூரிய ஒளியில் நம்ம காமிக்கணும் உடம்ப. அப்படி காமிக்கும் போது தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த லியூகோடர்மா, vitiligo அந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும். அதில் இன்னும் இந்த ஆயில் அப்ளை பண்ணிட்டு காமிக்கும் போது இன்னும் அதிகமாகவே எஃபெக்ட் இருக்கும் நம்மளுக்கு. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.